வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது வாழ்க்கையில் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ஒரு ஓட்டத்துக்கு ஓடிட்டுருக்கோம் அப்படின்னா, எதை நோக்கி ஓடிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நமக்கு தேவை என்னென்னா நிம்மதி. எப்படித்தான் உழைச்சாலும் எங்கெல்லாம் ஓடுனாலும் கடைசியில் என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிம்மதியை மனது எதிர்பார்க்கும் இல்லையா? அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வசதியான ஒரு நபர், அம்மா என்கிட்ட எல்லாமே இருக்குமா, எல்லாமே இருக்குது, ஆனால் மகிழ்ச்சி இல்லைம்மா, சந்தோஷம் இல்லை, எனக்கு நிம்மதியே இல்லைம்மா, ஏன்னு காரணம் தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டார். அதாவது உங்கள் எல்லாருக்குமே சிறிய விளக்கத்தோடு உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்குறேன்.
ஒரு ஒரு
ரத்தன்ஜி டாட்டா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். டாட்டா பிர்லா உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர், தெரியும் தானே? அவர்கிட்ட வந்து வானொலியில் ஒரு தொலைபேசி பேட்டி வந்து நடத்துகிறாங்க.
ஒரு
அப்போ அந்த தொகுப்பாளர் ரத்தன்ஜி டாட்டா அவரை வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஐயா, உங்களுக்கு நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம்லாம் எதில் கிடைக்குது? உங்களுக்கு கிடைச்சிருச்சா? நீங்கள் திருப்தியாக இருக்கீங்களா? அப்படின்ற கேள்வியை வந்து அவர் முன்னாடி வைக்கிறாங்க.
ஒரு மாதிரியா
அப்போது டாட்டா சொல்கிறாரு, இந்த நிம்மதி அப்படிங்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்காக ஒரு நான்கு நிலைகளை நான் கடந்து வந்திருக்கேன். இந்த நான்கு நிலைகளில் எந்த நிலையில் எனக்கு இந்த மகிழ்ச்சி கிடைத்தது, இந்த நிம்மதி கிடைத்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறார். அதாவது முதல்ல இந்த மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதிக்காகவும் நான் பணத்தை சேகரித்தேன், நிறைய பணம் சம்பாதிச்சேன். ஆனால் அந்த பணத்தின் மூலமாக எனக்கு சந்தோஷமோ ஒரு நிம்மதியோ கிடைக்கல. சரி, இரண்டாவது கட்டமாக என்ன பண்ணேன்னா, உலகத்தில் மிகப்பெரிய விலை மதிப்பற்ற பொருட்களை வாங்கினேன்.
உலகத்துல உலகத்துல
அந்த பொருட்களை நான் சேகரிக்கும் போது இருந்த அந்த ஒரு மகிழ்ச்சி நாள்பட நாள்பட அது அது பழசாக பழசாக எனக்கு அது மேலேயும் மகிழ்ச்சி நிம்மதி வரல, போயிடுச்சு. மூன்றாவதாக இந்தியாவிலேயும் அமெரிக்காவிலேயும் மிகப்பெரிய அளவில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் டீசல் பெட்ரோல் விற்பனைக்கான ஒரு முதன்மை இடத்துல நான் இருந்தேன். அதுலேயும் எனக்கு நிம்மதி கிடைக்கல.
ஆ
ஆசியாவிலேயே எஃகு தொழிற்சாலை நடத்தக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது, அதுவும் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கல. அப்போ இந்த பயணத்தின் போதே என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்டாரு, இருநூறு ஊனமுற்ற குழந்தைகளுக்கு ஒரு உட்கார்ந்து சக்கர நாற்காலி வாங்கி கொடுக்கணும், அதுவும் நீங்க நேரடியாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாராம். சர்க்கரை நாற்காலியோடு அந்த ஊனமுற்ற குழந்தைகளை போய் நான் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அந்த சர்க்கரை நாற்காலி கொடுக்கும்போது அவர்கள் முகத்தில் அதிகமான மகிழ்ச்சி.
கிடைக்கக்கூடாத ஏதோ ஒன்று கிடைச்ச மாதிரியும், வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறின மாதிரி சந்தோஷம் என்கிற அந்த ஒரு விஷயம் இப்படியும் இருக்குமாங்கிற அளவுக்கு அவங்களுடைய அந்த இருநூறு குழந்தைகளினுடைய மகிழ்ச்சியும் இருந்தது. நான் பார்க்கும்போது நினைச்சேன், ஒரே ஒரு சர்க்கரை நாற்காலி ஒரு குழந்தையினுடைய ஒரு ஒரு ஊனமுற்ற குழந்தைக்கு வாழ்க்கையாவே மாறின மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்படி அத்தனை குழந்தைகளும் அந்த சர்க்கரை நாற்காலியில இங்கிட்டு போக அங்கிட்டு போக வேடிக்கை பார்க்க சந்தோஷப்பட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி கிடைக்கக்கூடாத பல விஷயங்கள் கிடைச்ச மாதிரி அவங்க சந்தோஷப்பட்டதை நான் பார்த்துட்டு இருந்தேன். சரி, முடிஞ்சது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பும்போது ஒரே ஒரு குழந்தை மட்டும் என் கையை பிடிச்சு என்னை திருப்பி விட்டது. நான் திரும்பி பார்த்தேன். என்னுடைய முகத்தை அது மிகவும் ஆழமாக உற்று நோக்கி பார்த்துட்டே இருந்தது. அப்போ நான் கேட்டேன், என்ன தங்கம், இன்னும் உனக்கு ஏதாவது வேணுமா, என்ன என்கிட்ட ஏதாவது இன்னும் உதவி கேட்கணுமா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, நீங்கள் இப்போ செய்த இந்த உதவியை என் இறப்புக்கு பின்னாடி நான் சொர்க்கத்துக்கு தான் போவேன், எனக்கு தெரியும். ஏன்னா இந்த மாதிரியான குழந்தைகள் கடவுளின் குழந்தைகள்னு ஆசிரியர் சொல்லியிருக்காரு. அப்போ நான் சொர்க்கத்துக்கு போகும்போது இந்த குழந்தைகளுக்கு உதவின நீங்களும் சொர்க்கத்துக்கு தானே வருவீங்க. அங்கேயும் உங்களுக்கு நன்றி சொல்வதற்காக உங்களுடைய முகத்தை என்னுடைய மனதில் பதிய வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதாம் அந்த குழந்தை. அந்த நொடி ரத்தன்ஜி டாட்டாவினுடைய அத்தனையுமே தூள் தூளாக ஆக்கியதாம். பணம், காசு, சொத்து அத்தனையும் தூளாகி போனதாம். அவருடைய மனதில் அவ்வளவு மகிழ்ச்சி கிடைச்சதாம், அவ்வளவு நிம்மதி கிடைச்சதாம். அன்றையிலிருந்து அவர் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனம் படைத்த மனிதரா மாறியிருக்கார். அவருடைய நிம்மதியை ஏழைகள் வடிவத்துல பார்த்திருக்கார். திருப்தியா இருந்திருக்கு. இந்த நாலாவது கட்டத்தில் தான் என்னுடைய நிம்மதிக்கான படி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப லேட்டா நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். இல்லாதவருக்கு ஏதோ ஒன்றை கொடுத்து அவர்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை நம்ம கிட்ட இருக்கு, அதனால நம்ம கொடுக்குறோம். நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கொண்டு போய் ஒன்றை கொடுக்குறோன்னு இல்லை, உங்ககிட்ட கடவுள் கொடுத்துருக்கார், அதை நீ கொடுப்ப அப்படிங்கிறதுக்காக. நீ கொடுக்காம சேர்த்துக்கிட்ட அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நிம்மதி இல்லை. அதை ஏதோ ஒரு வழியில அந்த அந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட இருந்து எடுத்துக்குவாரு கடவுள். அது பல பல மாதிரியாக இருக்கலாம். இருப்பதை எப்பவுமே எல்லாருக்கும் கொடுத்து பழகுங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுங்க. ரொம்ப வேணாம், ரொம்ப தான தர்மங்கள் வேண்டாம். ஒரு வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை வளர்த்துக்கங்களேன். அங்கதான் நிம்மதி இருக்கு, சந்தோஷம் இருக்கு. பகிர்ந்துண்ணுதல். ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்கும்போது ஒரு மூணு நாலு ஃப்ரெண்டு உட்காந்துக்கிட்டு தன்னோட சாப்பாடை இந்தா நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோன்னு சாப்பிட்றதா இருக்கட்டும். ஒரு வேலைக்கு போகக்கூடிய இடத்துல ஒரு மூணு நாலு பேர் வேலை செய்யற இடத்துல பகிர்ந்து உண்டாலும் போதும். அதுல கிடைக்கக்கூடிய ஒரு திருப்தியும் சந்தோஷமும் வேற எதுலையுமே இருக்காது. அதுவும் நல்ல விஷயம்தான்.
உண்மையாக பசிக்கக்கூடிய நபர்களுக்கு உணவு, உண்மையாக ஏதோ ஒரு பொருள் இல்லாம அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கான ஒரு பொருள் உதவி. இப்படி இருக்கக்கூடியவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவி பாருங்க, தன்னால நிம்மதி தேடி வரும். கடவுள் உங்களுடைய நல்ல கர்மாவுக்கு தகுந்து வசதி வாய்ப்புகளை கொடுக்கும்போது இந்த வசதி வாய்ப்புகள் மூலமா தான தர்மங்களை செய்து இன்னும் மேன் மேலும் கடவுளினுடைய பாதத்திற்கு அருகில் செல்லக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி பாருங்க. நிம்மதி கண்டிப்பா உங்களை தேடி வரும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.